இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய லேப்ஸில் நிறைய ஆட்ஸ் கொடுக்குறாங்க அந்த Master Health checkup பற்றி. சில பேருக்கு அவங்க ஆஃபீஸ்லேயே ஸ்பான்சர் பண்ணுறாங்க இந்த மாதிரி Master Health checkup போகிறதுக்கு. ஸோ இப்போ ஒரு Master Health checkup நமக்கு வந்து அவசியமாக, அது போகிறதா இருந்தால் எப்படி நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும், இல்லை அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றத பற்றின சில முக்கியமான பாயிண்ட்ஸை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இதை கவனமாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து Master Health checkup போகிறத பற்றி நீங்களாக தயவுசெய்து டிசைட் பண்ணாதீங்க. உங்கள் டாக்டர்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு இது அவசியமா, இது முதல்ல நமக்கு தேவையா. இப்போ நம்ம பல பொருட்களை வாங்குகிறோம், ஆன்லைனில் வாங்குகிறோம், அப்புறம் தள்ளுபடியில் வாங்குகிறோம். சில பொருட்கள் அவசியம் இல்லாததை நிறையவே வாங்குவோம். ஒரு ஜாமான் வாங்குறதுக்காக நம்ம கடைக்கு போவோம், அங்கே வந்து பார்த்திங்கன்னா தள்ளுபடியில் இன்னும் 4 ஜாமான் போட்டிருப்பான். அந்த 4 நமக்கு உபயோகமாக இருக்கோ இல்லையோ, ஆனால் அந்த 4 ஜாமான் வந்து டிஸ்கவுண்ட்டில் இருக்குன்றக்கப்ப ஆட்டோமேட்டிக்காக நம்மள அறியாமலே இது மனிதனுடைய டெண்டன்சி, நம்ம அதை வாங்கிடுவோம். இது ஜாமான் வாங்குறதுக்கு ஓகே, புடவை வாங்குறதுக்கு ஓகே. பட் இந்த மாதிரி மருத்துவ சம்மந்தமான விஷயங்கள் வரும்பொழுது எது நமக்கு தேவையோ அது மட்டும் நம்ம செஞ்சுக்கிட்டா போதும். தேவையில்லாத டெஸ்ட்டுகளோ தேவையில்லாதது எதுவுமே நமக்கு பிரச்சனையை தான் வந்து வீணான மன குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் கொண்டு வரும். ஸோ அதனால் உங்கள் டாக்டர்கிட்ட கலந்து ஆலோசனை செஞ்சு உங்களுக்கு இந்த செக்கப், அந்த Master Health checkup அவசியமா, அப்படி அவசியம்னா அதில் டிஃப்ரெண்ட் பேக்கேஜஸ் இருக்கும். அவங்க உங்களுடைய ஏஜுக்கு தகுந்த மாதிரி, அவங்க அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பேக்கேஜஸ் இருக்கும். ஸோ அதில் நமக்கு எது சூட்டபுளான பேக்கேஜ் அதை செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க, அது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இது முக்கியமான பாயிண்ட். இன்னொன்று என்னென்னா, எந்த டைம் நீங்கள் அந்த Master Health checkup எடுக்க போகணுன்றது ஒரு பேசிக் ஒரு ஐடியா உங்களுக்கு இருக்கணும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு அறக்க பறக்க ஓடுவாங்க. ஓடுறப்ப நேராக போயிட்டு அங்கே வந்து பிளட்டை கொடுத்துட்டு திரும்ப ஆஃபீஸ்க்கு போவாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து ஸோ இந்த மாதிரியான ஒரு ஃபாஸ்ட் லைஃப்பில் ஓடி போய் பிளட் டெஸ்ட்லாம் கொடுக்குறது வந்து it is not at all advisable. இதையும் ஒரு ஒர்க்காக எடுத்துகிட்டு ஒரு நாள் ஃப்ரீயாக இருங்க, மைண்டை ரிலாக்ஸ்டாக வச்சுக்கோங்க, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருங்க. அன்றைக்கி வந்து இந்த Master Health செக்கப்புக்காக ஒதுக்கிட்டு போயிட்டு அன்றைக்கி ஃபுல்லாக மெதுவாக ஸ்லோவாக நீங்கள் போயிட்டு எல்லா டெஸ்ட்டையும் பண்ணணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய டெஸ்ட்டு ஃபாஸ்டிங்கில், அதாவது சாப்பிட்றதுக்கு முன்னாடி, இதை ஃபாஸ்டிங்னு சொல்லக்கூடாது, சாப்பாட்டுக்கு முன்னாடி நம்ம கொடுக்க வேண்டிய டெஸ்ட் இருக்கும், காலையில் கொடுக்க வேண்டிய டெஸ்ட் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி வாட்டர் குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஸோ வாட்டர் குடிச்சிக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, நிறைய பேர் மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து சுகர் மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க, சில பேர் தைராய்டு, பிபி மெடிசன்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு செக்கப் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் முதல் நாள் வரைக்கும் எடுக்க வேண்டிய எல்லா மெடிசனையும் கரெக்டாக எடுங்க. அந்த மெடிசன்ஸை எடுக்கும்போதே நம்ம இந்த செக்கப் எடுக்கும்போது தான் இந்த வேல்யூஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றது தெரியும். ஈவன் தைராய்டு மெடிசன் எடுக்கிறவங்களும் காலையில் எம்டி ஸ்டமக்கில் ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த மாத்திரையும் போட்டுடலாம், தைராய்டு மாத்திரையை. அப்புறமா போய் உங்கள் டெஸ்ட்டை எடுக்கணும். தைராய்டை பொறுத்தவரை இன்னொன்று என்ன அப்படின்னா, நீங்கள் தைராய்டு மாத்திரை போடும்போது எடுக்கிற டெஸ்ட்டு நார்மலாக இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுக்கிற மாத்திரையோட அளவு கரெக்டாக இருக்குது. நீங்கள் உடனே மாத்திரையை நிறுத்தணுன்ற நிறைய பேர் நிறுத்திட்டு வராங்க. ஸோ அதுக்காக இந்த பாயிண்ட் சொல்லணும்னு நினச்சேன்.
அது போலவே இன்னொன்று என்னென்னா, ஊர்லேருந்து அப்போ தான் வரீங்க, முதல் நாள் ஃபுல்லாக ரொம்ப வேலை செஞ்சுருக்கீங்க, இல்லை லைட்டாக ஒரு ஃபீவர் இருக்குது, இல்லை கோல்டு இருக்குது, இல்லை அப்போ தான் நமக்கு ஏதோ ஒரு நோய் வந்து அப்போ தான் நம்ம கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இந்த மாதிரி டைங்களில் இந்த Master Health checkup எடுக்கிறது not at all advisable. ஏன்னா அதில் வேல்யூஸ் அப் அண்ட் டவுன் ஏதாவது மாறி வரும். அதை பார்க்குறப்ப ரியலாகவே நமக்கு இல்லாத ஒரு நோயே வந்த மாதிரி ஒரு பய உணர்வு நமக்கு வந்துடும். ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுவும் இன்னொன்று ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த Master Health checkup வரக்கூடிய ரிசல்ட்ஸ் எல்லாம் நீங்கள் இன்டர்பிரேட் பண்ண வேண்டாம், உங்கள் டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமிச்சு இன்டர்பிரேட் பண்ணுங்கள். ஏன்னா வேல்யூஸ், லேப் வேல்யூஸ் எப்பொழுதுமே நாங்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நமக்கு இருக்கக்கூடிய சிம்டம்ஸை வந்து ஒரு ஏதாவது ஒரு நோயோட பொருந்தி போகுதா அப்படின்னு பார்க்குறப்ப இது ஒரு சப்போர்ட்டிவாக தான் இந்த லேப் வேல்யூஸை வந்து நாங்கள் வந்து எடுத்துக்குவோம். ஸோ டைரெக்டாக எதையுமே பார்க்காம ஒரு பேஷண்ட் நம்ம வந்து அவங்களோட ஹிஸ்ட்ரியே கேட்காம எக்ஸாமினேஷனே பண்ணாமல் இந்த ரிப்போர்ட்ஸை பார்க்குறப்ப தவறான ஒரு நோயை வந்து இருக்கோ அப்படின்னு நம்ம டயக்னோஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாயிடும். அது கட்டாயமாக தேவையில்லை. ஏன்னா நிறைய டெஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய சிம்டம்ஸோட ரிலேட்டடாக இருக்கும். இன்னொன்று சில டெஸ்டெல்லாம் காமனாக நமக்கு ஏதாவது ஒரு லைட்டாக ஒரு ஃபீவர் இருக்குது, இல்லை சில ஒரு பல்லில் ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்குது, அப்படி இருந்தால் கூட சில டெஸ்டெல்லாம் மாறி இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு எனக்கு ஏதோ ஒரு பெரிய நோய் இருக்குது, எனக்கு கேன்சர் இருக்குது அப்படிலாம் நினச்சிட்டு நிறைய பேர் வந்து பயந்துட்டு வராங்க. இது தேவையில்லைன்றதுக்காக தான் முக்கியமாக நான் சொல்கிறேன். இதில் உள்ள ரிசல்ட்ஸை நீங்கள் வந்து இணையத்தில் போய் செக் பண்ணி அதை பார்த்து தேவையில்லாத ஒரு மனக்குழப்பம்னு வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம். ஸோ உங்கள் டாக்டர்கிட்ட காமிச்சு இதை வந்து இன்டர்பிரேட் பண்ணிக்கோங்க. அதனால தான் முதலே சொன்னேன், எந்த பேக்கேஜ் உங்களுக்கு சூட் ஆகும் அப்படின்றத நீங்கள் வந்து டிசைட் பண்ணுங்கள். அதுமாதிரி ரொம்ப க்ரௌடடாக இருக்கிற பிளேஸில் போயிட்டு நம்ம வந்து இந்த டெஸ்ட்டுகளை எடுக்கிறப்ப நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் அங்கேருந்தே வரலாம், இல்லை இது ரொம்ப சிரமமாக இருக்கும் அந்த மாதிரி இருக்கிற இடங்கள்ல. ஸோ செலக்ட் பண்ணுங்கள் டைமிங், என்றைக்கு போய் எடுத்தால் நமக்கு ஓரளவு கரெக்டாக செட் ஆகும். அந்த மாதிரி டைமிங்கும் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது வந்து ஜென்ரலாக எல்லாருக்கும் சொன்னது. பர்டிகுலராக லேடிஸ்க்கு நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு பீரியட்ஸ் வந்துட்டுருக்கு, எப்போ வேணாலும் நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகலாம்ன்ற நிலையில் இருக்கிறவங்க கட்டாயமாக இந்த Master Health checkup போகிறதுக்கு முன்னாடி ஒரு யூரின் டெஸ்ட் போட்டு பாருங்கள். இல்லை எனக்கு இரகுலர் பீரியட்ஸ் தான், எனக்கு ப்ரெக்னென்சிக்கு சான்ஸே இல்லை, இப்படிலாம் சொன்ன பல பேர் வந்து இந்த செக்கப் பண்ணிட்டு வந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க, இல்லை அப்போ தான் ப்ரெக்னென்சி இருக்குன்னு கண்டுபிடிப்பாங்க. பார்த்துட்டு நான் எக்ஸ்ரே எடுத்துட்டேனே, நான் இப்போ என்ன பண்ணுவேன்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு பயங்கர மனக்குழப்பத்தில் உள்ளே போயிடுவாங்க. ஸோ அதை தவிர்க்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன், கட்டாயமாக ஒரு யூரின் டெஸ்ட் எடுத்து பார்த்துருங்க. இல்லை உங்கள் டாக்டர்கிட்ட போயிட்டு அப்புறம் Master Health checkup போகிறீங்கன்னா உங்கள் டாக்டரை பார்த்துட்டு செக்கப் பண்ணிட்டு ப்ரெக்னென்சி இல்லைன்றது கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்புறமா போயிட்டு இந்த டெஸ்ட் எடுங்க. இல்லை இன்னும் சேஃப் என்ன அப்படின்னா, பீரியட்ஸ் ஆயிருக்கீங்கன்னா பீரியட்ஸ் ஆனால் ஃபஸ்ட்டு 1 வீக்குக்குள்ளே இந்த டெஸ்ட் எடுத்தீங்கன்னா சேஃப் அது. ஸோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you very much.